நடிகர் தனுஷ் மற்றும் சூப்பர் ஸ்டார் அவர்களின் மகள் ஐஸ்வர்யா இரண்டு பேரும் காதலித்து வந்த நிலையில் இவர்களின் திருமணம் கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்றது. தற்போது இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு இவர்கள் இருவரும் 18 ஆண்டுகள் திருமண பந்தத்திற்கு பிறகு இருவரும் பிரிகிறோம், எங்கள் முடிவிற்கு மதிப்பளிக்க வேண்டுகிறோம் என இருவரும் தனித்தனியாக தங்களது சமூக வலைதள பக்கங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். ஆனால் இரண்டு பேரும் இன்னும் விவாகரத்து வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2012ஆம் ஆண்டில் தனுஷ் சுருதிகாசன் நடிப்பில் வெளிவந்த படம் 3 படம் வெளியாகி 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் அவர்கள் திரைப்படத்திற்கு நீங்கள் கொடுத்திருக்கும் வரவேற்பு எமோஷனலாக உள்ளது, உங்கள் அன்பிற்கு நன்றி என தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு உள்ளார். இந்த படம் மூலமாகத்தான் ஐஸ்வர்யா அவர்கள் இயக்குநராக அறிமுகமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தனுஷ் அவர்கள் வெளியிட்ட பதிவு ஐஸ்வர்யா அவர்களை மீண்டும் தன்னுடன் சேர்ந்து வாழ வெளியிட்ட தூதுதான் இந்த பதிவா என்றும் சிலர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். எது எப்படியோ இருவரும் இணைந்து வாழ்ந்தால்தானே இல்லறத்திற்கு சிறப்பு. இந்த தம்பதிகள் மீண்டும் சேர்ந்து வாழ நாமும் வாழ்த்துவோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.